ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 305வது நாமாவளியாக ஓம் ஜைத்ராய நமஹ. முருகப்பெருமான ஜெயசீலமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஜைத்ர அப்படின்னா ஜெயமுள்ள, வெற்றி உடையவர். அதனால தான் வெற்றி வேலாயுத பெருமாளாக இருக்கார். அவருக்கு எல்லாத்துலேயும் வெற்றியானது கிடைக்கும். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடியவர். ஆண்டவன்னு பேர். சுவாமிக்கு சுவாமி அப்படின்னாலும் ஆண்டவன் அப்படின்னாலும் அர்த்தமானது எல்லாத்தையும் ஆளக்கூடியவர், தன்னுள் அடக்கக்கூடியவர் அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அப்போ எல்லா உயிருக்கும் இறைவன் வெற்றி முகமாக இருக்கார், வெற்றியை கொடுப்பவராக இருக்கார். அவரை வணங்க வணங்க மனிதன்கிட்ட வரக்கூடிய அந்த துன்பங்கள், அந்த துன்பத்துக்கு காரணமான வினைகள் இதெல்லாம் விலகி அந்த துன்பத்திலெல்லாம் வெற்றியானது கிடைச்சிடும். அந்த துன்பத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த தீமைகளெல்லாம் விலகுவதற்கான, அந்த தீய பழக்க வழக்கங்கள் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கான வெற்றியை யார் கொடுப்பார்னா முருகனுடைய அருள் சக்தி கொடுக்கும். அனுபூதியில் கேட்பார் அழகா, பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ, வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே அப்படின்னு கேட்பார். முருகனை பார்த்து வீரா அப்படின்றார். வீரமூர்த்தியே, பழமையான அந்த சூரபத்மனது அசுரத்தன்மையை அழித்த சூரமூர்த்தியே, அந்த தேவலோகத்தை காத்தருளியவரே, ஆராய்தல் இல்லாத தீவினையேனாகிய அடியேன் பேராசை என்ற பெருந்தலையினால், அந்த பேராசையால் கட்டுண்டு நிலையின்றி சுழலுதல் தகுதியோ. இந்த ஜீவன் பல துன்பங்கள், பல பிறப்பெடுத்து பல துன்பங்கள் அடையுதே, தேவலோகத்தையே காத்த நீர் இந்த சிறியனை காத்தருள வேண்டுமப்பா அப்படின்னு கேட்பார். அப்போ இறைவன் தான் எல்லாத்துக்கும் வெற்றி வடிவமாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த வெற்றி வேலாயுத மூர்த்தியை வணங்குறவாளுக்கும் வெற்றியானது கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஜெயத்தையே உடையவர். அதனால தான் அவருக்கு பேர் திருச்செந்தூர் முருகனுக்கு ஜெயந்திநாதர்னே பேர் அவருக்கு. அப்பேற்பட்ட ஜெயசீலமுள்ளவராக முருகனை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ஜைத்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.